எனது அன்பிற்குரியவர்களே அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நீங்கள் எல்லாரும் நீண்ட ஆயுள், ஆரோக்கியம், ஐஸ்வர்யமாக இருக்கணும்னு நான் உங்களுக்காக கடவுளிடம் பிரார்த்தனை பண்ணிக்கிறேங்க. இன்றைக்கி நான் இந்த வீடியோவில் உங்ககிட்ட நான் என்ன ஷேர் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னா, தென்கைலாயம் அப்படின்னு சொல்லப்படுற வெள்ளிங்கிரி மலையுடைய ஒரு வரலாறு பற்றி தான் நான் சொல்ல போகிறேன். என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாமா? பார்த்துடலாமாங்க. அதாவது தென்கைலாயம் வெள்ளிங்கிரி அப்படிங்கிற மலை வந்து கோயம்புத்தூர் பக்கத்தில் ஒரு நாற்பது கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குதுங்க கோயம்புத்தூர்லேருந்து. இதுக்கு எப்படி வந்து தென்கைலாயம் வெள்ளிங்கிரி மலைன்னு பேர் வந்தது அப்படின்னு பார்க்கலாம். ஒரு பல யுகம், ஒரு யுகத்தில், அதான் நமக்கு யுக யுகமாக ஒவ்வொன்றா நடந்துட்டு இருக்குது இல்லையா? அப்போ முன்னொரு யுகத்தில் வந்து பரமேஸ்வரன் வந்து கன்னியாகுமரியில் இருக்கிற அந்த தேவி, அந்த அம்மாவை வந்து திருமணம் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லி வரும்போது அவர் வர்றதுக்கு வந்து கொஞ்சம் கால தாமதம் ஆனதுனால அந்த அம்மாவை வந்து திருமணம் பண்ணிக்க முடியாமல் போயிடுது. அப்போது அவர் வந்து மனம் உடைந்து, ஈஸ்வரன் பரமேஸ்வரன் வந்து மனம் உடைந்து மனசு ரொம்ப, நம்மளாம் ஒரு பிரச்சனை, நமக்கு ஒரு டென்ஷன் அப்படின்னா நம்ம எப்படி டென்ஷன் ஆகி மனசு ஒரு மாதிரி ஆயிடுது இல்லையா? அப்படி ஆகும்போது அவர் வந்து என்ன பண்ணுறாரு, அப்படியே மலை மலையாக மலை மலையாக நடந்து வந்துக்கிட்டே இருக்கிறாரு. அவர் கால் போன போக்கில் போயிட்டே இருக்கிறார். அப்படி வந்து ஒரு மலையில வந்து உட்கார்றாரு. அந்த மலையில வந்து உட்கார்ந்து அவர் தியானம் பண்ணி அப்புறம் வந்து அவர் பல வருடங்களாக அங்கே இருந்து, எவ்வளோ வருஷம்னு தெரியல எனக்கு கரெக்டாக, பல வருடங்களாக அங்கே இருந்து அவர் அந்த தியானம் பண்ணி அந்த மனசையெல்லாம் வந்து, நம்ம எப்படி ஒரு டென்ஷன் ஆச்சுன்னா நம்ம ஒரு இடத்துக்கு, இப்போ நம்மளே வீட்டில் டென்ஷனாக இருக்கிறோம் அப்படின்னு என்ன பண்ணுவோம், உடனே ஒரு அஞ்சு நிமிஷம் வெளியில் போய் நடந்துட்டு வரலாமே, கொஞ்சம் வெளிக்காற்று வாங்கிட்டு வந்தால் நமக்கு கொஞ்சம் மனசு ஃப்ரீயாக இருக்குமே, இல்லை ஒரு பார்க்குக்கு போகலாம், ஒரு பீச்சுக்கு போகலாம் அப்படின்லாம் நம்ம நினைப்போம் இல்லையா, ஒரு டென்ஷனாக இருக்கிறதுனா. அந்த மாதிரி ஈஸ்வரன் வந்து அந்த மலை உச்சியில் இருந்து அவர் அவரோட அவர் வந்து அந்த கோ அந்த மன உளைச்சலை வந்து ஆஸ்வாசப்படுத்திட்டு என்ன பண்ணுறாரு, மறுபடியும் அவர் வந்து கைலாயத்துக்கு போயிடுறார். இது முடிஞ்சு பல வருஷங்கள் ஆகுது. அந்த இடத்துல வந்து சித்தர்கள், முனிவர்கள், மகான்கள் இவங்க எல்லாமே வந்து தவம் பண்ணியிருக்கிறாங்க தவம் பண்ணியிருக்கிறாங்க. அப்படி தவம் பண்ணதுனால இந்த இடம் வந்து தென் கைலாயம் அப்படின்னு சொல்லி வந்திருக்குது. இது வந்து பல நூறு வருஷமா நடந்துட்டு இருந்திருக்குது. அப்படி வந்து தென் கைலான்னு பேர் வந்து அதுக்கு வெள்ளிங்கிரின்னு ஒரு பேர் இருக்குது. ரெண்டு பேருமே இருக்குது, சரிங்களா? இந்த மலை வந்து இப்படிதான் வந்து இந்த மலை வந்து உருவான அந்த தென் கைலாயம் உருவான விதம். ஏன்னா அங்கே வந்து ஈஸ்வரன் வந்து தன்னிச்சையாக உருவாயிருக்கிறார், அதாவது சுயம்புவாக உருவாயிருக்கிறார் அப்படிங்கிறது வந்து சொல்கிறாங்க. இந்த சுயம்பு வந்து உருவாயிருக்கிறாரு. இந்த இந்த சுயம்பு வந்து எங்கே ஈஸ்வரன் இருக்கிறாருன்னா ஏழு மலைகள் தாண்டி தான் அவங்க போவாங்க, இந்த நடந்து தான் போவாங்க. அந்த ஏழு மலைகள் தாண்டி போனோம்னா மேலே வந்து அவர் இருப்பாராமா. நாம் போனதில்லை, என் பையன் ரெண்டு வருஷமாக போயிருக்கிறான், இது வந்து மூணாவது வருஷம் போவான்.
அங்கே வந்து சுயம்புவாக இருப்பாராமா. கொஞ்சம் சின்ன கோயில் தானாமா. அங்கே போய் பார்த்து சாமி கும்பிட்டுட்டு வருவாங்களாமா. இப்போ வந்து இந்த கோயில் எப்போ திறக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது இன்னைக்கு பிப்ரவரி மாதம் ஒன்றாம் தேதி இன்னைக்கு தான் திறக்கிறாங்க. மே மாதம் இறுதி வரைக்குமே, அந்த மே இறுதி வரைக்குமே திறந்திருக்கும். இதில் வந்து மகா சிவன் ராத்திரி, அதாவது வந்து பிப்ரவரி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி மகா சிவன் ராத்திரி வருது இல்லையா, அந்த அன்னைக்கும் வந்து நிறைய பேர் வருவாங்க. அதே மாதிரி சித்ரா பௌர்ணமி அன்னைக்கும் நிறைய பேர் வருவாங்க. தமிழ்நாட்டில் மட்டும் இருந்து வர்றவங்க கிடையாது, வெளி மாநிலங்கள்ல இருந்தெல்லாம் நிறைய பேர் வர்றாங்க. இப்போ வந்து அந்த வெள்ளியங்கிரி மலை வந்து ரொம்ப பிரசித்தி பெற்ற மலையாக ஆயிடுச்சு. நிறைய பேர் வர்றாங்க. வந்து மலை மேலே ஏறி போய் சிவனை எல்லாம் தரிசனம், அந்த சுயம்புவாக வந்து சிவனை தரிசனம் பண்ணிட்டு அவங்க போகிறாங்க. இது வந்து ஒரு பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல், மே நாலு மாதம் நாலு மாதம் திறந்துருக்குதுங்க. எல்லாருமே போய் சிவனோ இப் சிவனுடைய அருளை பெறுங்கள், சரிங்களா? இதில் வந்து பெண்கள் வந்து ரொம்ப போகிற மாதிரி எனக்கு தெரியல. ஆனால் அப்படி இருந்தும் ஒரு சில பெண்கள் போகிறாங்கன்னு சொல்கிறாங்க. எனக்கு அதை பற்றி கரெக்டாக தெரியல. பசங்க தான் நிறைய பேர் போகிறாங்க. பசங்க, ஆண்கள் எல்லோரும் நிறைய பேர் போகிறாங்க. இப்போ இந்த மலை உருவான விதம் எப்படி அப்படின்னு சொல்லி நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். அடுத்து இந்த மலைக்கு வந்து எப்படி போகணும், அதுக்கு என்னெல்லாம் எடுத்துகிட்டு போகணும், அதுக்கு எப்படி நம்ம வந்து தயாராகணும் அப்படிங்கிறத நான் வந்து உங்களுக்கு அடுத்த வீடியோவில் நான் சொல்கிறேன், சரிங்களா? இப்போது வந்து இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா, இந்த தகவல் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே Gowri's Home சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம். நான் உங்களை அடுத்த வீடியோவில் பார்க்குறேன், சரிங்களா?